ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. என்னை அபிஷேகம் முடிஞ்சிட்டு அலங்காரம் பண்ணப்போ சிவலிங்கத்தில் பரந்தாமன் படுத்திருந்த கோலத்தில் அந்த மாதிரி ஒரு செகண்டில் தெரிஞ்சுது. அது என்னோடய கற்பனையால் அது காட்சியான்னு என்னால் ஊகிக்க சொல்ல முடியல. ஓம் அகத்தீசாய நமக. நான் அவர் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது ஒன்று. கொடிமரத்தில் ஆதித்யா நமக சொல்லும்போது மண் விளக்கில் சுடர் எரியிற மாதிரி அந்த காட்சி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு சிட்டி மண் சிட்டியில். ஓம் அகத்தீசாய நமக. இது உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
மண் தீபம்னா மண் சட்டி மாதிரி இருக்கா?
விளக்கு, சின்ன தீபம் விளக்கு இருக்குல்லப்பா அந்த.
சரி சரி.
உயர் நிலை கொண்ட சபைதனில் உத்தம நிலை கொண்ட சிவஞான போதனை உபதேச நிலைகளாக சித்தன் திருநாவிலிருந்து வருகின்ற சபைதனில் உயர் சீடனாகவும் சபையோடு இணைந்து நிற்கக்கூடிய நற்சீடனாகவும் வலம் வருகின்ற உம்மை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் காண்கின்ற காட்சிகள் கற்பனை என்ற நிலையல்ல, அது உள்ளுக்குள் உள்ளுக்குள் உயர்நிலையில் சபையை சித்தனை நினைந்து அமர்கையில், நினைந்து வலம் வருகையில் உமக்கு சிந்தையில் எழுகின்ற காட்சியல்ல, சிரசில் எழுகின்ற காட்சியல்ல, அது பரந்தாமன் சிவலிங்க ரூபத்திற்குள் அமர்ந்து சயனகோலத்திலும் அமர்ந்த தவக்கோலத்திலும் அமர்ந்திருந்த உண்மை ஊர்ஜித காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவதார நிலைகளை தாங்கியிருக்கும் சிவலிங்கமாகவும் அற்புத 33 கோடி அருள் நிலை கொண்ட தேவகணங்களை தாங்கி நிற்கக்கூடிய சிவலிங்கமாகவும் காட்சி தரும் லிங்கம் எவ்வடிவத்தில் வேண்டுமானாலும் எவருக்கு வேண்டுமானாலும் சபைதனில் காட்சி தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு கணங்களின் ஆற்றல்கள் வந்து செல்கின்ற சிவலிங்க ரூபமாக அபிடேகம் நிகழ்த்தப்படுகின்ற பொழுது யாம் உரைத்தோமே, அத்துணை புண்ணிய குவியல்களாக குவிந்திருக்கக்கூடிய ஆற்றல்கள் ஒவ்வொரு கணங்களுக்கும் அபிடேகம் நிகழ்த்தப்பட்ட ஆற்றலை பெற்ற கணங்களே என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அந்நிலை
அகத்தீசாய நமக.
நமக.
பெற்ற காட்சியை கண்டாய் அருள்நிலையாய் உமது இல்லமதிலே விளக்கேற்றி அற்புதமாக பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே வணங்கி வர ஏற்றம் கொண்ட உயர்நிலை வேல் பகிர்வு விழாதனிலும் அற்புத அருள்நிலை தொடர்நிலையிலும் கிட்டும் என்ற அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.